இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம சாரதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்ம ஸ்வேதா கன்னத்தை அரைஞ்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கலாம் வச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தமிழ் வந்து அழுதுகிட்டு இருக்காங்களா, அதெல்லாம் தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஆதி வந்து ஏன் தமிழ் அழுகுற, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அப்பா என்னை வந்து அடிச்சிட்டாங்கப்பா அவங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஸ்வேதா ஏன் அடித்தா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. மாமா நான் ரெண்டு நாளாக நைட் அண்ட் பகலாக வந்து ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதில் வந்து காஃபியை கொட்டி விட்டு அது எல்லா ப்ராஜெக்ட்டும் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் என்ன, ப்ராஜெக்ட் தானே, போனால் போயிட்டு போகுது, அதுக்காக குழந்தைய அடிப்பியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மாமா என்ன மாமா சொல்கிறீங்க, ரெண்டு நாளாக நான் கஷ்டப்பட்டு பண்ண ப்ராஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இருந்தால் இருக்கட்டும், எதுக்கு நீ என் குழந்தைய அடிச்ச, ஒழுங்காக வந்து மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி வந்து சொல்கிறாங்க. உடனே அறிவு வந்து சொல்கிறாரு, மாப்பிள்ளை என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, ப்ராஜெக்ட்டும் போச்சு, அது மட்டும் இல்லாமல் ஸ்வேதாவை வேறு நம்ம பாரதி வேறு அடிச்சிட்டாங்க, அப்போனா பாரதி தானே மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, ஃபஸ்ட்டு தப்பு யார் பண்ணது, ஃபஸ்ட்டு வந்து ஸ்வேதா தான் தப்பு பண்ணியிருக்கா, அப்போனா அவள் தான் மன்னிப்பு கேட்கணும், ஒழுங்காக ஸ்வேதா மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து சாரதாவோட கார் வந்து வருது. சாரதா உள்ளே வந்து என்ட்ரி கொடுத்தோன்னே என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேட்டுட்டு, எதுக்கு நீ தமிழை அடித்த அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதாவை கன்னத்திலே அரைஞ்சிடுறாங்க. அரைஞ்சிட்டு ஒழுங்காக தமிழ்கிட்ட வந்து மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா கேட்குறாங்க. உடனே ஸ்வேதா வந்து வேண்டாம் வெறுப்பா வந்து சாரி நான் பண்ணது சாரி மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் ரூமில் வந்து பயங்கரமான கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு நாங்கள் வந்து சாரதா போகிற மாதிரி காட்டுறாங்க. சாரதா போனவுடனே அறிவு என்னப்பா இங்கே இருக்கீங்க, வாங்க சாப்பிட வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அக்கா என்னக்கா எங்களெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா, உங்களுக்கு தான் புதுசாக மருமக புதுசாக பேத்தியெல்லாம் வந்துட்டாங்களே, அதனால் அவங்க பின்னாடி அலைவேன்னு பார்த்தேன், எங்கள் எங்களை தேடியெல்லாம் வந்திருக்கியே அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாங்க. என்னப்பா பண்ணுறது, என்னோடய சூழ்நிலை அப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னக்கா நீ என்ன சூழ்நிலை உனக்கு, அதை உனக்கு கொஞ்சம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு கேட்குறாங்க. இல்லைப்பா ஆல்ரெடி நீங்கள் தான் ஆரத்தி எடுக்க வரலன்னு சொல்லிட்டு ஆதியை ஆரத்தி எடுத்துகிட்டு அதுக்கடுத்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வேறு எஸ்எம்எஸ் போட்டிருக்கான், இன்னும் பத்து நிமிஷத்தில் நீங்கள் வரலைன்னா வீட்டை விட்டே நீங்கள் போயிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவன் ஆதி அவன் வந்து பாரதி தமிழுக்காக என்ன முடிவு வேணால் எடுப்பான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த துரை சொன்னதை கேட்டையில ஆதியை தாண்டி இதுக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி இருக்குது, அதனால தான் அவங்க வந்து இப்போ பிரி பிரிக்க முடியலை. எப்படியோ கல்யாணம் முடிஞ்சிச்சு, இனிமேல் வந்து டேரெக்டாக வந்து பாரதி கிட்ட வந்து நம்ம வந்து மோதி ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் வந்து பாரதி கிட்ட வந்து இன்டெரக்டாக மோதி தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு கேட்காங்க. ஆமாப்பா அந்த துரை சொன்னதை நான் கேட்டேன், அதுலேருந்து யோசிச்சு பார்த்தேன், ஏதோ ஒன்று இருக்குது, அதனால் வந்து பாரதியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம எப்படியா இந்த வீட்டை விட்டு வெளியேறதுக்கு வெளியேற்றுறதுக்கு வேறு ஏதாவது வழி பண்ணுவோம், அதுக்கடுத்து வந்து நம்ம ஆதிக்கும் ஸ்வேதாவுக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சுருவோம், பாரதி வந்து ஆதிக்கிட்ட வந்து நெருங்க நெருங்க நமக்கு தான் ஆபத்து, ஒரு கட்டத்தில் என்னவே வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுவோம், அதனால தான் நான் அவன் பக்கம் சாதகமாக பேசினேன், சரியா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி சரி அத்தை என்னையும் மன்னிச்சுக்கோங்க, நானும் என்னன்னு தெரியாமல் இப்படி கோவப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்வேதா சொல்கிறாங்க. சரி வாங்க சாப்பிட போவோம்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட போகிறாங்க. அதுக்கடுத்து வந்து ஆதி பாரதி தான் காட்டுறாங்க. பாரதி வந்து வீட்டில் வந்து ரூமில் துணியெல்லாம் மடித்து வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஆதி போகிறாரு. போனவொடனே போய் இடுப்பில் வந்து ஒரு குத்து குத்திடுறாரு. குத்துன உடனே பாரதி வந்து திக்குன்னு பயந்துடுறாங்க. பயந்துட்டு திரும்பி பார்த்துட்டு என்ன ஆதி பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் பயமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதி வந்து பக்கத்துலேயே போகிறாங்க. என்ன ஆதி முன்னாடியெல்லாம் நீங்கள் ஒழுங்காக இருப்பீங்க, இப்போ வர வர பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்மிஷம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்குறாங்க.
ஆமாம் பாரதி, முன்னாடி வந்து நான் வந்து லவ்வராக இருந்தேன், இப்போ தான் என்னோடய ஒய்ஃப் ஆச்சே, உங்களை என்ன வேணால் பண்ணலாம் நான், அதனால் நான் என்ன வேணால் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒரு கிஸ் மட்டும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, என்ன ஆதி நீங்கள் வந்து ஆஃபீஸ் போகணும், ஆஃபீஸ் போனால் தான் என்னையும் தமிழையும் சந்தோஷமாக பார்த்துக்க முடியும், ஆஃபீஸ் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஆஃபீஸ் கிளப்பி வைக்காங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம பா ஆதிக்கு வந்து ஆதி வந்து பாரதிக்கு ஒரு பட்டு புடவை பரிசு கொடுக்காங்க. என்ன என்ன ஆதி அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நீங்களும் கிளம்புங்க, கிளம்பி என் கூட வந்து நீங்கள் ஆஃபீஸ் வாங்க, இனிமேல் வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து ஆஃபீஸை பார்த்துக்குருவோம், தமிழ் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் ஐ ஜாலி, நான் டாடி கூட வந்து ஆஃபீஸ் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனே சாரதா வந்து கேட்குறாங்க, என்னம்மா வேறு வேறு ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம தமிழ் வந்து சொல்கிறாங்க, இல்லை பாட்டி நாங்கள்லாம் ஆஃபீஸ் போக போகிறோம், அம்மா நான் எல்லாருமே ஆஃபீஸ் போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரிம்மா நீ போய் அப்பா அம்மா கிளம்புறாங்களான்னு பாரு அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சுட்டு இங்கிட்டு பார்த்தா நம்ம ஸ்வேதா அறிவுக்கு வந்து பயங்கரமாக கோபமாயிருது. அக்கா என்ன அக்கா, ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு தான் அவ என் மகளை தான் கல்யாணம் பண்ணல, இப்போ பார்த்தா ஸ்வேதா பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த வேலைக்கும் ஆப்பு வச்சுட்டாங்க போலயே அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாரு. அங்கிட்டு பார்த்தா ஸ்வேதா வந்து சொல்கிறாரு, ஆமாத்த அன்னைக்கு என்னமோ பெரிய தாராள பிரபு மாதிரி அந்த அந்த கேசவுக்கு வந்து அந்த காஞ்சிபுரம் பிரான்ச்சை உங்கள் புள்ள எழுதி கொடுத்துட்டாரு, இன்றைக்கி வேணாலும் என் வேலைக்கே வேட்டு வைக்காரு, இதெல்லாம் நல்லா இல்லை அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, ஆதி ஆதியை வந்து ஆஃபீஸ் ஆதி மட்டும்தான் வருவான், கண்டிப்பாக வந்து பாரதி வர விடாமல் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள்லாம் உள்ளே போங்க, நான் கூப்பிடும்போது மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அனுப்பி வச்சிடுறாங்க. அங்கிட்டு இருந்து எல்லாருமே கிளம்பி வர்ற மாதிரி காட்டுறாங்க. நம்ம ஆதி பாரதி தமிழ் மூணு பேரும் வந்தோடனே என்னப்பா எங்கேப்பா கிளம்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தெரியாத மாதிரி கேட்குறாங்க சாரதா. அம்மா நாங்கள் வந்து ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னு சொன்னோடனையும் அங்கிட்டு இருந்து வந்து கூப்பிட்றாங்க, அறிவு பார்வதி எல்லாருமே வாங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே வந்துடுறாங்க. வாங்கப்பா உங்களை வச்சு தான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், என்ன தான் எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்காமல் நடந்திருந்தாலும் வேறு வழி இல்லை, இனிமேல் வந்து பாரதி இந்த வீட்டுக்கு மருமக, அதனால் என்னோடய பொறுப்பை பூரா நான் வந்து பாரதி கிட்ட கொடுக்க போகிறேன், பாரதி தான் இந்த வீட்டை வந்து பொறுப்பாக பார்த்துக்க போகிறாங்க, காலையில் என்ன சமைக்கணும் எல்லாமே பாரதிகிட்ட கேட்டு தான் இனிமேல் நடக்க போகுது, அந்த சாவி கொத்தை எட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சாவி கொத்தை எட்டு வராங்க. இந்த அந்த சாவி கொத்தை பிடி, இனிமேல் வந்து நீ தான் இந்த வீட்டுக்கு மருமக, என் இடத்துலேருந்து நீ தான் பார்த்துக்கிறணும் எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு நம்ம ஆதி வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் வந்து பாரதி வந்து ஆஃபீஸ் கூட்டு போகலான்னு நினச்சேன், அவங்க காஞ்சிபுரம் பிரான்ச்சில் ஒர்க் பண்ணியிருக்காங்களா, கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னப்பா நீ அப்படி சொல்லிட்டா, நான் என் மருமகளை வந்து வீட்டில் வச்சு நான் என்னோட வச்சு என்னோட இடத்துல வச்சு அழகு பார்க்கணும்னு நினச்சேன், என்னப்பா நீ இப்படி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாரதி மனசு மாறிடுது. சரி அத்தை, நான் வேணா இங்கே வீட்டிலே இருக்கேன், எல்லா பொறுப்பையும் நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச மருமகளாக வந்து நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா அந்த சாவி கொத்தை பிடிமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாவியை கொண்டு போய் பாரதி கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. பாரதி அதை வாங்கிக்கிறாங்க. ஆதிக்கு பார்த்தா அதை பார்த்தோன்னே பயங்கரமான கவலை ஆயிடுது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.